மேட்டூர் அணை ஜூன் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படும் என சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இன்று பேசிய அமைச்சர் துரைமுருகன், பனிரண்டு மாவட்டங்களில் ஐந்தாயிரத்து இருபத்தோரு கிலோமீட்டர் நீளத்திற்கு பாசன கால்வாயை தூர்வார திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறினார். சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் தொன்னூற்றி எட்டு கோடி ஒதுக்கப்பட்டு பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மே மாதம் இறுதிக்குள் தூர்வாரும் பணிகள் முடிக்கப்பட்டு குறுவை சாகுபடிக்காக வரும் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பொருட்டு திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட பன்னெண்டு மாவட்டங்களில் ஐயாயிரத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு பாசன அமைப்பு ஆதாரங்களை முன்னுரிமை அடிப்படையில் தூர்வார முடிவு செய்யப்பட்டது. இப்பணிகள் யாவும் மே மாதம் இறுதிக்குள் முடிக்கப்படும். இந்த ஆக இந்த ஆண்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே தமிழ்நாட்டில் மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக சாம்சங் நிறுவனம் உறுதியளித்துள்ளது என அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் கியா நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு வராமல் வேறு மாநிலம் சென்றது போல் எந்த நிறுவனமும் தற்போது போகாது என்றும் அவர் கூறினார்.